தக தகிட்ட தக தகிட்ட தகிட்டோ
தக தகிட தக தகிட தக தகிட தகதா
தக தகிட்ட தக தகிட்ட தக தகிட்ட தகிட்டதா
தக தகிட தக தகிட தகதா.
தக தகிட்ட தக தகிட்ட தக தகிட்டதா.
ஈஸ்வரிடம் வரம் பெற்ற மகிஷாசுர அரக்கன் இருந்தாலும் முன்னொரு காலத்திலே ஈஸ்வரை வேண்டி கருதம் இருந்து அன்னிடத்திலே வரம் பெற்று சாகவரம். சாகவரம் என்றால் பூலோகத்தில் ஒரு வயதான ஆணுக்கும் வயதான பெண்ணுக்கும் குழந்தை பிறக்க வேண்டும். அது ஒரே கருவுல ஏழு பெண்மக்கள் பிறக்க வேண்டும். அந்த ஏழு பெண்மக்கள் ஒரு சக்தியாக அழிக்க வேண்டும் வரத்தை பெற்று பூலோகத்திலே வயதான ஆணுக்கும் பெண்ணுக்கும் குழந்தை பிறக்கதா? பிறக்கப் போவதில்லை. அதே மீறி பிறந்தாலும் ஒரே பிரசவத்திலே ஏழு பெண்மக்களாக பிறக்க முடியுமா? பிறக்கப் போவதில்லை. அதே மீறி பிறந்தாலும் ஏழு சக்தியிலும் ஓர் சக்தியாக உருவாக முடியுமா? தனக்கு அழிவில்லை என்று இந்த உலகத்தை என்னைத்தான் மக்கள் எல்லாம் வணங்க வேண்டும். ஆண்களை கண்டால் மண்டையில் அடித்துக் கொண்டுள்ளேன்,
பெண்களை கண்டால் அதுதான வார்த்தை.
உடவை கிழிச்சு கருப்பை சூடாடி விடுவேன். இருந்தாலும் எனக்கு ஒரு சூழல் இருக்கின்றார். சூழல் என்றால் பூதகி. பூதகி அழைத்து எனக்கு பெண்களை கூட்டி வந்தானால் அறிய வேண்டும்.
எங்க அவன்
சீடா, அடே சீடா,
கடையில வாங்கி வா ஒரு பீடா.
அடே சீடா,
இங்க வாரியா?
சீடா,
இங்கிட்டு வார கொஞ்சம். ரெண்டு பேருக்கு ரெண்டு கொண்டு வர்றேன். ஏ புது புது மேடப்பா நீங்க வேற.
யாரா அது? அடே சீடா,
வந்தனே
வந்தனே. யார பார்த்து
வந்தனே வந்தனே வந்தனே. மேல மேல போட்டாத. வந்தனே வந்தனே. எல்லாரும் போயிட்டாங்க, இப்போ போட்டு வெளுத்துக்கிட்டு இருக்கியா? ஐயா ஐயா, அவர் வாயப்படியா?
ஏப்பா அது என்ன பொன்கண்ணனுதா?
எது இதா?
இந்த அங்க வச்சிருக்கிறது. இல்ல அங்க அங்க சா அந்த அவர் வச்சிருக்கிறது, அடக்கறிக்கை வச்சிருக்கிறது.
எது? ஆமா,
என்ன ரொம்ப குட்டியா இருக்குதா?
செம்மைட்டு அடே போடுறது.
அவ்வளவு நீட்டமா இருக்குது.
அடே சீடா,
வந்தே.
நான் யார்?
கிறுக்கன். ஆமா, கிறுக்கன்.
நொறுங்குடா
நெருப்புடா, நெருப்புடா, என்ன புடிச்சு இல்ல இல்ல இல்ல, ஐயா ஐயா ஐயா, அல்ல பொட்டாமட்டி.
நொறுங்குடா. ஹாய் ஹாய்
அதெல்லாம் கண்டுக்க மாட்டேன்.
அடே சீடா, நான் உனக்கு எஜமான்.
ஓய் ஏன் ஜாமே
ஹாய் ஹாய்.
எசமா எசமா எசமா.
நொறுக்குடா நொறுங்குடா.
ஐயோ நெருப்புடா, என்னை பிடிச்சி ஊங்குடா. இல்ல இல்ல இல்ல, ஐயோ ஐயோ ஐயா, சாமி சாமி, உன் பொட்டையா கூட பிடிக்கிறீங்க.
என்னை விட்டுருக்க. இது எதுக்கு தெரியுமா கொண்டு வந்து?
எதுக்கு?
இதுக்கு மேல நம்ம ரெண்டு பேரும் உசுரோட இருக்க வேணாம்.
என்ன செய்யணும்?
ஒண்ணு உனக்கு, ஒண்ணு எனக்கு, மீதி கயிறு ராஜகுமாருக்கு.
சரி, ஏன்
இன்னைக்கு மூணு பேரும் தொங்குறோம்.
முத முதல்ல அவரை தொங்க விட்டு அவர் காலை பிடிச்சி ரெண்டு நம்ம தொங்குவான்.
அது இன்னும் கொஞ்ச நேரத்துல இருக்குது.
ஆமா.
எதுக்கு அப்படிதான் தொங்கணும்?
ஏங்க போய்
அடே சீடா, உனக்கு என்ன வேலை?
எனக்கு கூட்டி கொடுக்கிற வேலை.
யாரை கூட்டி கொடுப்ப?
பொம்பளை.
யாருக்கு கூட்டி கொடுப்ப?
எனக்கு
இல்ல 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 உங்களுக்கு உங்களுக்கு
இன்னைக்கு உன் சீடையும் கூட்டி விட்டதோட
இல்ல இல்ல உங்களுக்கு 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 சாம
நம்ம ஏஜென்ட் கூட்டி விட்டுருக்காரு.
எங்கடா பொம்பளை?
பொம்பளை.
எங்க பொம்பளை? எங்க
நான் பொம்பளைக்கு எங்க போவேன்? எங்கடா பொம்பளை? ஒரு பொம்பளை காணா, எல்லாம் வீட்டுக்கு போயிட்டாங்க.
ஐயா, ஏன் பொண்டாட்டி வேணா வீட்டுல இருக்குது.
ஓ பொண்டாட்டி, அது நாளைக்கு பாத்துக்கிறேன்.
ஆமா.
இன்னைக்கு பச்சை கிளி மாதிரி நல்ல பொம்பளையா கூட்டி விடா.
ஏன் பொண்டாட்டி உனக்கு வீடு வந்தடே.
அடே சீடனே, ஓரறிவு படித்த சிவராஜ் என்ன?
மண்.
மண்.
எஸ்,
ஆமா ஆமா ஆமாங்க, ஆமா சாமி.
மண் எனக்கு பிடிக்குமா பிடிக்காதா?
நன்றாக பிடிக்கும்.
எதற்காக பிடிக்கும்?
நீ செத்து போனா உன்னை போட்டு புதைக்க.
ஐயா ஐயா இல்ல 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 இருக்கா அரக்கா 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 அரக்கா.
நீங்கள் இந்த பூலோகத்தில் மெதுவாக நடந்து செல்வதற்கு உங்கள் காதில் பூ போல மிதிக்கலாம்.
செல்வதற்காக.
இல்ல இல்ல நீ கீழே போட்டாரியா?
வாடா இங்க. ஈரறிவு படித்த சிவராசி என்ன?
ஈ எறும்பு ஊம்பு.
இல்லங்க இல்ல
ஈ எறும்பு
எனக்கு பிடிக்குமா பிடிக்காதா?
பிடிக்கும்.
எதற்காக பிடிக்கும்?
நீங்க செத்து போனா உங்களை
திரிப்பதற்கு.
ஓ, நீங்க சாகாவரம் பெற்றவரா? சரிங்க.
அடே சீடனே, மூன்றறிவு படைத்த சிவராஜ் என்ன?
வை. பறக்கும் பச்சிகள், வாழைக்காய் பச்சி, வெங்காய பச்சி, முட்டை போண்டா,
இதெல்லாம் நான் கேட்டேனா?
இதெல்லாம் நான் இங்க சொன்னீங்களா? சொன்னீங்களா?
பறக்கும் பறவைகள் பட்சிகள் எனக்கு எதற்காக பிடிக்கும்?
உங்களுக்கு உணவுக்கு பயன்படும்.
இல்ல நீங்களும் சிரிச்சியா நானும் சிரிச்சேன்.
சீடனே, நாலறிவு படைத்த சிவராஜ் என்ன?
ஓ,
நாலறிவு படைத்தது
நாளே படிச்சது என்னையா? ஓ ஆமா, நெருப்பு நெருப்பு ஊம்பும் பாரு. ஐயா அது வேணாம்.
சிங்கம் புலி சிரித்தை. சிங்கம் புலி இல்ல புலி சிரித்தை பிடிக்கும்.
கரடி புலி எனக்கு பிடிக்குமா பிடிக்காதா? எதற்காக?
நீங்கள் செத்து போனா உங்களை கொத்தி தின்பதற்கு கடிச்சு திங்கும்.
இல்ல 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 தாங்களும் அது உணர்வுக்கு
மாமிசமாக பயப்படும்.
ஆமா.
அப்ப ஆறறிவு பிடித்தது, ஆறறிவு படைத்தது
ஆறறிவு படுத்தது என்ன தெரியுமா?
என்ன?
மனிதன்.
மனிதன்.
ஆ,
மனிதர்கள் எத்தனை வகை?
ரெண்டு வகை.
ஒன்று, இன்னொன்று.
ஆஞ்சாதி, உன் பொஞ்சாதி.
ஐயா அது எனக்கு அக்கா
பொம்பளை
ஆண்களை கண்டால்
மண்டையால் அடிக்க வேண்டும், முன்னால் அடிக்க வேண்டும் ஐயா.
பெண்களை கண்டால்
புடவை புடவையில் அடிக்க வேண்டும் ஐயா.
பெண்களை கற்பழித்து விடுவேன்.
கருப்பலை சூறையாட வேண்டும்.
இதுவரை எத்தனை பெண்களை கற்பழித்திருப்பேன்?
நீ எத்தனை பொம்பளைய கருப்படிச்சிருந்த உடம்பு போச்சு உனக்கு. எப்படி இருந்த? கண்ணுக்குட்டி மாதிரி இருந்த.
அடே
இப்ப இந்த உடம்பு என்னாச்சு?
அடே சீடனே, பெண்களை கற்பழிக்க வேண்டும்.
எல்லாம் பொம்பளை
உங்களை கூட்டி வாடா, கூட்டி வாடா.
பொம்பளை இந்த கூட்டி வர்றேன், அதுதான் எனக்கு வேலை. நான் கூட்டி வர்றேன். ஆ பொன்னி பசவா
அடடடடடா அடடடடடா அடடடடடா.
ஐயா பொம்பளை.
டேய்,
இந்த ஒரு கயிறை வைத்து இந்த கையில் கட்ட வேண்டும், இதை வச்சு அந்த கையில் கட்ட வேண்டும்.
நான் கற்பழிக்க வேண்டும்.
நான் மயில புடுங்க வேண்டும். இல்ல எதுக்குன்னு கேட்கிறேன்.
நீ நீ அதை பண்ண வேண்டாம், பக்கத்துல ஒரு விளக்க பிடிச்சுக்கிட்டு உட்காந்துக்கிட்டு.
அது வேணா புரியும்.
அடே சீடா, இத்தனை நாள் கூட்டி வந்தியே, இத்தனை நாள் பொம்பளை கூட்டி வந்த.
அருமையான பெண் குட்டி, அவர் வட்ட முகம்,
அடடடடா, பச்சை கிளி.
முத்து சரம், முத்து சரம், முத்து.
இன்னமாடா இன்னம்மா.
ஆமா,
அடே சீடனே,
அரக்கனை
கொண்டே அழகு.
அவ விட்டு மண்டை அழகுக்கும், அவ விட்டு புடவை
அவட்டு
சாப்பிடு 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 சாப்பிடு.
புடவை அழகுக்கு.
இப்படி அல்லவா இருக்க வேண்டும். சீடா, உனக்கு என்ன சன்மானம் வேண்டும்?
ஓ, எனக்கு உனக்கு மேல் பாதி, எனக்கு கீழ்பாதி.
எங்க நாலு பேத்துக்கு நடுவுல பாதி.
ஆமா,
இதுல பங்கு போடவா கேட்கிறேன். உனக்கு சன்மானம் சன்மானம் கொடுக்க வேண்டும்.
நல்ல பழம் கொடுத்துருவியப்பா.
நான் கற்பழிக்கும் போது உனக்கு என்ன வேலை? உனக்கு என்ன வேலை?
எனக்கு பிடிக்கணுமா?
அதைத்தான் செய்யணும். நீ
இந்த இந்த அந்த வேலையை பாரு.
ஆ சரி.
நீ விளக்குப்படி, நான் இவளை கற்பழிக்கின்றேன்.
அப்படியா?
ஓ பெண்ணே,
ஆ, அதுக்கு தான் எடுத்து வந்து இதுல பத்த வச்சு அப்படியே புடிச்சுக்கிட்டு இருப்பேன் முகம்.
ஓ பெண்ணே, ஓ பெண்ணே, ஏய், ஓ ஓ பெண்ணே, ஓஹோ பெண்ணே.
ஓ பெண்ணே, ஓ பெண்ணே, ஓ ஓ பெண்ணே, ஓ பெண்ணே, வா, நம் காற்றாடி பங்களாக்கு செல்லலாம்.
ஆஹா, கட்டி பிடிச்சி, ஓ கட்டி பிடிச்சி ஒரு உத்தம் கொடு.
கட்டி பிடிச்சு உம்மா.
உம்மா
இல்ல இல்ல, ஆனா கூட்டி வரையா, கூட்டி வரையா.
வா, என் காத்தாடி பங்களாக்கு செல்வோம். உன்னை இன்று முதல் எத்தனையோ பொம்பளை பார்த்திருக்கேன், உன்ன மாதிரி பொம்பளை பார்த்தது இல்லை.
எப்படி இருக்குது?
இது மாதிரி இது மாதிரி பொம்பளை தான் நம்மளுக்கு முக்கியம்.
போக்கிரிக்கு போக்கிரி ராசா, பக்கத்தில பட்டுல ரோசா, இன்னைக்கு நீதான் நடி எனக்கு பொண்டாட்டி, இன்னைக்கு நீதான் நடி எனக்கு பொண்டாட்டி,
போக்கிரிக்கு போக்கிரி ராஜா பக்கத்துல பட்டுல ரோஜா, போக்கிரிக்கு போக்கிரி ராஜா பக்கத்துல பட்டுல ரோஜா,
இன்னைக்கு நீதான் நடி எனக்கு பொண்டாட்டி, என்னைக்கு நீதான் நடி எனக்கு பொண்டாட்டி.
ஓ
பொம்பளை பார்க்க மாட்டேன்.
வச்சுக்கவா உன்னை மட்டும் நெஞ்சுக்குள்ளே.
ஒண்ணு இல்லையா நீ ஒன்பதா?
ஏய், ஏடா குறுக்கி குறுக்க வர கற்பழிக்க போறல?
ஓய், அப்படியா?
ஆமா, நீ விளக்க போடுறா.
ஆ, நீங்க கற்பழிங்க.
அவன் எதுக்கு வந்தேன்? அவன் எதுக்கு வந்தா நீ கற்பழிக்கும் போது?
எடுத்து விடுறதுக்கு
அடி வாடி எங்க இருந்த உள்ளே ரொம்ப நாளாக உறக்கமில்லை. அடி வாடி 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 எங்க இருந்த உள்ளே ரொம்ப நாளாக.
குடிச்சு விடணுமா? ஓய்,
அடி சீம சமத்தி ராசாத்தி நீ சிரிச்சா தாண்டி மகராணி.
அடி சீம சமத்தி ராசாத்தி சிரிச்சா தாண்டி மகராசி.
ஆசைப்பட்டதை நான் விட மாட்டேன், ஓ அனுமதி இல்லாம தொட மாட்டேன். ஆசைப்பட்டதை நான் விட மாட்டேன், ஓ அனு ஏய் ஏய் என்ன ஆத்தா வாயில
சரி,
டேய் அறிவு கெட்டவனே, நான் யார் என்று தெரியுமா? கோட்டை பெருமாள் கோனாருக்கும் கோட்டை கற்பாய்க்கும் ஒரே பிரசவத்தில் ஏழு குழந்தையாக பிறந்து ஏழு உருவமும் ஏழு ஊர்களில் அமர்ந்து ஏழு உருவமும் ஒன்று சேர்ந்து ஒரே உருவமாகி உன்னை அழிப்பதற்காகவே வந்துள்ளேன்.
இல்ல.
அடடடடா, டேய் நான் கூட ஒரு முறை வந்திருக்குன்னு பாக்குறேன்.
ஓய், ஆமா,
அக்கா தங்கச்சி ஏழு பேர்த்தையும் கூட்டி வந்துடலாம்டா.
ஏழு பேரா?
ஆமாடா,
அப்ப அதுல நீ நாலு, நான் மூணு.
உனக்கு வேணுமா?
ஆமா, பொம்பளை பொம்பளை வேணாம்.
உனக்கு வேணுமா? இன்னைக்கு ஏழு பேர்த்தையும் கற்பழிக்கணும்டா. டேய், நான் ஏழு பேர்த்தையும் கற்பழிக்க போறேன்.
ஆ, இப்படி ஒன்னாவா?
இதுலயே வாடி வாடி போட்ட புள்ள வெளியே ஐயா வாலிபத்தை நோக்கடி சக்கிரி.
வாடி பட்ட புள்ள வெளியே, என் வாலிபத்தை நோகடிச்ச கிளியே
கோல் கோல் குத்துது போல்.
குத்துச்சு.
மயிலே மயிலே இறக்கூடாது.
ஏய், இங்க பாரு, நீ சேலைய ஒரு, நான் சாக்கடை எடுத்துறேன்.
புடுங்குற புடுங்கல. சரி, ஒன்னு யாரும் வர சொல்றது?
ஆமா,
சரி, நடக்கட்டும். போர் போர் போர்.
ஏன் அந்த ஞாபகத்துல
மகனே,
அந்த ஆக்குர சமணவன்
வீரன் இந்த கூத்தாச்சி பல கோவிலகத்தால் வனத்தின் மக்களை ஆட்டி படைத்து ஆண்களை அறுத்து சிவரப்படுவதும் பெண்கள் இளம் பெண்களை கருப்பை சூறையாடி கொண்டிருந்தான். சண்டாளன் கொடியவன் இந்த மண்ணுலகிலே மடிந்து விட்டான். தாயே, என்னித்தால் இந்நாட்டு மக்கள் நலமாக வாழ்வார்கள், பரவாயில்லை. இருந்தாலும் தாயே, இந்த மண்ணுலகிலே வாழும் மக்களுக்கு மூன்று வர வேண்டும் தாயே.
என்ன வர வேண்டும் மகனே?
தாயே, எத்தனை மக்கள் குழந்தை பாக்கியம் இல்லாமல் வாழ்ந்து வருகின்றார்கள். அன்னவர்களுக்கு கேட்கும் வரத்தை கொடுக்க வேண்டும். எப்படி என்றால், குழந்தை வரம் கேட்பவர்க்கு எந்த தாயாரே நீதான் குழந்தை வரம் தந்திடணும் தங்க தாயாரே.
எப்படி? குழந்தை வர கேட்பவர்க்கு எந்த மகனே மகனே, குழந்தை வர கேட்பவர்க்கு எந்த மகனே, குழந்தை வர நான் தருவேன் தங்க மகனே.
தாயே, அந்தவர்களுக்கு குழந்தை வர வேண்டும் என்றால் அந்தவர்கள் எத்தனை மக்கள் தாலி பாக்கியம் கேட்டுக் கொண்டிருக்கின்றார்கள். தாலி வரம் கேட்பவர்க்கு எந்த தாயாரே நீதான் தாலி வரம் தந்திடணும் தங்க தாயாரே.
தாலி வர கேட்பவர்க்கு எந்த மகனே மகனே, தாலி வர கேட்பவர்க்கு எந்த மகனே, தாலி வர நான் தருவேன் தங்க மகனே.
தாயே, அந்தவர்களுக்கு தாலி பாக்கியம் கொடுத்து அந்தவர்களுக்கு குழந்தை வரமும் கொடுத்து அந்த குழந்தைகள் வாழ வேண்டும், அறிவோடு வளர வேண்டும். அப்படி என்றால் அந்தவர்களுக்கு கழிவு வர கேட்பவர்க்கு எந்த தாயாரே நீதான் கழிவு வர தந்திடணும் தங்க தாயாரே.
கல்வி வர கேட்பவர்க்கு எந்த மகனே மகனே, கல்வி வர கேட்பவர்க்கு எந்த மகனே, கல்வி வர நான் தருவேன் தங்க மகனே.
தாயே, இத்தனை வரங்கள் இருந்தாலும் இந்நாட்டு மக்கள் பசியார சாப்பிட வேண்டும், பட்டினி இல்லாம வாழ வேண்டும் என்றால் வாழ முடிய வேண்டும், பூமி விளைய வேண்டும். அதற்கு ஒரு வர வேண்டும்.
என்ன வர வேண்டும்?
மழை வர கேட்பவர்க்கு எந்த தயாரே நீதான் மழையாக பொழிந்திடணும் தங்க தயாரே.
மலை வர கேட்பவர்க்கு எந்த மகனே மகனே, மலை வர கேட்பவர்க்கு எந்த மகனே, மலை வர நான் தருவேன் தங்க மகனே. நாடு செழித்து விடு எந்த மகனே, நல்ல மழை தந்திடுவேன் தங்க மகனே. ஊரு செழித்து விடு எந்த மகனே, நான் உள்ள மழை தந்திடுவேன் எந்த மகனே. மகனே, நீ கேட்பதான
தாயே, நான் கொள்ளுவே சின்ன கருப்பன் நான் எங்கு செல்ல வேண்டும்? அண்ணன் பெரிய கருப்பனும் இந்த எல்லை காவல கருப்பனும் எங்கு செல்ல வேண்டும்?
மகனே, பெரிய கருப்பாகப்பட்டவர் பதினெட்டாம் படியில் அழகர் கோயில் அழகர் மலையை காத்து கொண்டிருக்கும் பதினெட்டாம் படி கற்பனாக அந்த அழகருக்கு காவலாக உன்னை நம்பி வரும் மக்களுக்கு பில்லி சூனியம் காத்து கருப்பு ஏவல் வப்பு தாண்டு பேய் பிசாசு எது பிடித்திருந்தாலும் உன்னை நம்பி வரும் மக்களுக்கு அதை விரட்டக்கூடிய சக்தியை தருகிறேன் மகனே.
தாயே, அப்படியா? ஆ ஆ ஆ ம் ஆ அப்படி ஆகட்டும் தாய்,
அப்படியே உன்னை நம்பி வரும் மக்களுக்கு நல்ல வரம் அளிக்க வேண்டும் மகனே. அது மட்டுமல்ல, சின்ன கற்பாகப்பட்டவன் கொல்லிமலையில் கோயில் கொண்டு அங்கு வரும் மக்களுக்கு என்ன வரம் கேட்டு வருகிறார்களோ அனைத்தும் நடக்கும்படி நல்ல வரம் தந்து விடுகிறேன்.
அப்படி ஆகட்டும். ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ அப்படி ஆகட்டும் தாயி, அப்படி அப்படி ஆகட்டும் தாயி.
சென்று வருகிறேன் மகனே. நீங்க இருவரும் சென்று வாருங்கள்.
இப்பொழுது
கேளு இருக்குதா?
இதுவரை விடிவரை எங்களது நாடகத்தை கண்டுகளித்து மகிழ்ச்சி அடைந்த வெளியூர் நாடகக்கலை ரசிகர்களும் உள்ளூர் நாடகக்கலை ரசிகர்களும் பெரியவர்களும் தாய்மார்களும் இளைஞர்களும் உங்கள் அனைவருக்கும் நமது R M S V audios மைக்செட் உரிமையாளர்களுக்கும் ஒலி அண்ட் ஒலி இப்படித்தான் இருக்க வேண்டும். இருந்தாலும் ஒரு தொழில் நல்லா இருக்கணும் என்றால் இப்படித்தான் மைக்செட் இருக்க வேண்டும். அன்னவர்களுக்கும்
ஆபரேட்டர்களுக்கு
அதிலே ஆபரேட்டராக பணிபுரியும் எனது அருமை அண்ணன் அனைவருக்கும் எனது இந்த நாடகத்தை மட்டுமல்ல எந்த நாடகமாக இருந்தாலும் சீரும் சிறப்போட தேர்ந்தெடுத்து நடிகர்களை போட்டு அந்த நாடகத்தை நடைபெறும் எனது அருமை சகோதரர் அம்மங்குறிச்சி ராஜ்குமார் ராஜ நடிகர் அன்னவரிடம் அவருக்கும்.
அனைவருக்கும்